அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள நடமாடும் தெய்வங்களாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, இன்று நாம் நன்றி பாராட்டுவது நெல், நெல் நாற்று, நெல். நெல் என்பது விதை நெல்லாக இருக்கிறது. இந்த விதை நெல்லே நெல்லிலிருந்து தான் எடுக்கப்படுகிறது. இந்த விதை நெல்லை எடுப்பதற்கு நாற்று இட வேண்டும். கழனியிலே இறங்கி சேரடித்து சேற்றிலே நெல்லுகளை தூவி விதைத்து நாற்றாக வளர்த்தெடுத்து பின்பு அந்த நாற்றினை முறையாக எடுத்து அரித்து பின்பு அதை நடவாக நட்டு பின்பு அது முறையாக பராமரிக்கப்பட்டு நெல் பயிர் வளர்த்து கதிர் முற்றி அறுத்து மீண்டும் நெல்லாக அது அரிசியாக பல உழைப்பாளிகளுடைய மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் அரிசி என்ற பொருள் வந்து சேர்கிறது. அது நம் உடலுக்கு புரோட்டீன், கார்போஹைட்ரேட் தரக்கூடிய சத்தாக நமக்கு தேவைப்படுகிறது. அந்த சத்தை தரக்கூடிய நெல்லை விளைவிக்கின்றவர்கள் விவசாயிகள். அந்த நெல்லை கொள்முதல் செய்து அதை அரிசியாக்கி பல வியாபார நோக்கத்தோடும், வியாபார நோக்கம் என்றாலும் அதுவும் ஒரு வகையான அருட்தொண்டு தான். இந்த தொண்டில் ஈடுபடுகின்ற அத்தனை அன்புள்ளங்களையும் மனித குலத்தையும் நாம் பாராட்டிய வேண்டும், அவர்களுக்கு நன்றி தெரிவித்தல் வேண்டும். இன்று நெல்லை நாற்று இடுகின்ற பெண் தாய்மார்களுக்கும் நம்முடைய அன்பு சகோதரர்களுக்கும் விவசாய சகோதரிகளுக்கும் விவசாய சகோதரர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதை நமக்கெல்லாம் எல்லா ஊர்களிலும் கிடைக்கின்ற மாதிரி வியாபாரம் செய்கின்ற அத்தனை மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரிகளாக இருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த பிரபஞ்சத்திலே இதை நமக்கு கொடுத்த அருள் சக்தியாக இருக்கக்கூடிய, சுத்தவெளியாக இருக்கக்கூடிய, சுத்த சிவசக்தியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதை கேட்டு மகிழ்கின்ற நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம்.